பல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்காக நன்றி. இன்றைய வார்த்தை ஜனங்கள் விடுதலை செய்யட்டும். உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். என்னை மறைத்துக் கொள்ளும். பரிசுத்தான பேசும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதியாகமம் 32:26 வாசிப்போம்.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
நான் போகட்டும், பொழுது விடிய போகிறது என்றார்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றார்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். தேவனோடு போராடுகிறான். பொழுது விடிய போது போகட்டும், என்னை விடு. போராடுங்க. ஒரு சிறு பிள்ளை தன் பெற்றோரோட தகப்பனார்ட்ட ஒரு பொருளை கேட்டு வாங்கி பெற்றுக்கொள்கிற வரைக்கும் காலை கட்டி பிடிக்கும். சிறு பிள்ளைகளை பார்த்துருக்கோம். வேலைக்கு போகக்கூடாது, வெளியே போகக்கூடாது, ரெண்டு காலையும் கட்டி போட்டு பிடிச்சிக்கணும். எனக்கு வேணும்னு பிடிவாதமாக கையையும் காலையும் பிடிச்சி அப்பா அம்மா விடாது. அது பெற்றுக்கொள்ள வரைக்கும் போராடும். அடித்தாலும் போராடும். விட்டுட்டு போனால் காலை பிடிக்கும், அடுத்து வஸ்திரத்தை பிடிக்கும், இல்லைன்னா கீழே பிறண்டு உருளும் எப்படியாவது. அதே போல தான் யாக்கோபுட்ட ஆண்டவர் சொல்லார், பொழுது விடிய போது நான் போகட்டும், என்னை போக விடு. ரெண்டு கழுத்தை கட்டி பிடிச்சிட்டான். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்காமல் போயிடாதீங்க. போராடி தேவனோடு மனிதனோடு போராடி மேற்கொண்டாயே. யாக்கோபுக்கு ஒரு பேர் வச்சார், போராடி மேற்கொண்டாயே. அந்த போராட்டத்தில் வெற்றி கிடைச்சது. ஆண்டவர்கிட்ட போராடுறான், என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மனிதனோட தேவனோட போராடி மேற்கொண்ட மனுஷன். இந்த செய்தியை கேட்குற நேரம் நீங்கள் போராடுங்க. பதிலை பெரு வரைக்கும் விட்டாதீங்க. பின்ன அதிகமாய் கூப்பிட்டான். இங்கே போராடுகிறான். பதிலை பெரு வரைக்கும் இரவெல்லாம் கண் விழிக்கிறான். பொழுது விடியட்டுங்கிறார். விடிய விடிய ஜெபிக்கிறான். இந்த செய்தியின் மூலமாக தேவனிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவதனால அவன் ஒருத்தன் சத்தமிட்டு கூப்பிட்றான், இங்கே ஒருத்தன் இரவெல்லாம் விழித்திருக்கிறான். இங்கே சத்தமிட்டு கூப்பிடுங்க, அடுத்து இரவெல்லாம். யாக்கோபு இரவெல்லாம். இந்த செய்தி மூலமாக எத்தனை பேர் தேவனிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவதற்கு எப்படியெல்லாம் நம்ம சில நேரத்தை ஒரு நேரம் ஜெபம் பண்ணுறது, அப்புறம் உபவாசம் இருக்கிறது, பிறகு இன்னும் கிடைக்கல, இன்னும் கிடைக்கல.
அப்படிங்கன்னு சொல்லலை. ஆண்டவர் பதில் தர முடியாதவர், ஜெபத்தை கேட்கிறவர் அவர். கட்டாயம் பதில் உண்டு. எந்த அளவுக்கு அந்த நன்மை எதிர்பார்க்கின்னு ஆண்டவர் பார்ப்பார். உண்மையாக தான் கேட்குறானா, இல்லாட்டி கேட்டு பார்ப்போன்னு கேட்குறானா? அவர் ஒரு உடனே எதையும் ஆண்டவர் கொடுத்துட மாட்டார். நம்ம கேட்குற நன்மை ஆசீர்வாதத்தின் மேன்மையை புரிய வைக்கிற வரைக்கும், புரிந்து கொள்ளுற வரைக்கும் கொஞ்சம் காக்க வச்சு கொடுத்தாதான் அதை பத்திரமா பாதுகாத்து கொள்வோம். அவர் உண்மை உள்ள தேவன். உடனே தூக்கி போட்டு சின்ன பிள்ளைகிட்ட ஒரு பொருளை வாங்கி கொடுத்துட்டு உடைச்சி அந்த பணத்தை விரயம் பண்ணுற மாதிரி அல்ல. நம்ம ஆண்டவர் ஒன்றை கொடுப்பாரானால் அதை பத்திரமா பாதுகாக்கிற அளவுக்கு அதை நம்ம காக்க வச்சு அதை அருமை வறுமையை தெரிய வச்சு அதுக்கு பிறகு கொடுப்பார். யாக்கோபுக்கு உடனே கொடுக்கலை, விடிய விடிய கதற விட்டார். கதற விட்டுட்டு, நீ யாராக இருக்கிற, உனக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்கு தகப்பனா ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாற்ற போறியா அப்படிலாம் கதற விட்டுட்டு அவனை உணர வச்சு புரிய வச்சு இப்போ சொல்லுவோம் பேர் என்னன்னு கேட்டார். அது வரைக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி யாக்கோபை ஏசான்னு பேரை மாற்றி வாங்கிட்டு ஆசீர்வாதத்தை பட்டியலை வாங்கிட்டு ஓடினவன். அதே மாதிரி தான் இன்னும் அந்த 2 வருஷமாக கழிச்சு அப்படி தான் இருக்கானா. ஒரு பரீட்சை வச்சு பார்த்தார். விடிய விடிய கத்தை விட்டுட்டு உணர வச்சு கடைசியில் கேட்ட உன் பேர் என்ன அப்படின்னார். என் பேர் யாக்கோபு, எத்தந்தான் ஏமாத்துக்காரன் தான். என்னை உணர வச்ச பிறகு இனி உன் பெயர் யாக்கோபு இஸ்ரவேல், தேவனோடு ஆளுகை செய்கிறவனா உயர்த்துறேன், அடிமைத்தனத்தின் நுகத்தை எடுத்துட்டேன்னு சொல்லி அவனை அந்த இடத்துல கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த செய்தியை கேட்குற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் நீங்கள் கண் விழித்து இரவெல்லாம் போராடுங்க. பத்திமை சத்தமிட்டு கூப்பிட்டு முன்னே நடக்கிற சத்தத்தை செவி கொடுக்காம அதெல்லாம் அவன் கேர் பண்ணலை. ஆண்டவர்கிட்ட பதில் பெற போராடினா பார்வை கிடைச்சது. யாக்கோபு இரவெல்லாம் போராடினா இஸ்ரவேல் என்ற கோத்திர தலைவனாக ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சிட்டான். இந்த செய்தியை கேட்குற உங்கள் வாழ்க்கையில் என்ன நிலையில் போராடுறீங்களோ விடாதீங்க, தொடர்ந்து போராடிங்க. இரவெல்லாம் கண்வெடித்து போராடுங்க. நீங்கள் யாருன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் ஆண்டவர்கிட்ட. கட்டாயம் உங்களை ஆசீர்வதிச்சிருவார். உண்மையை சொல்லி அவர்கிட்ட நன்மையை பெறுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.